Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வாழும் வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேரும் சந்தோஷமாக, நல்ல ஒரு மன நிம்மதியோடு, ஆரோக்கியத்தோடு, போகும் இடத்துல எல்லாம் நம்மளுக்கு ஒரு வெற்றி, போகக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி, நல்ல பண வரவோடு சந்தோஷமாக இருந்தால் அது அதை விட ஒரு பெரிய வாழ்க்கை என்ன இருக்க போகுது இல்லை? அப்போது அந்த மாதிரி ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு டிபெட்டன் மந்த்ராவோடு தான் இன்றைக்கி நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். இந்த tibetan mantra யார் சொல்லியிருக்காங்கன்னா ஒரு குரு. அவர் வந்து அவர் பேர் வந்து லாமா ஜோபா ரிம்போன்ச்சி. இவ் அந்த டிபெட்டியன் குருமார் வந்து இதில் கையொப்பமிட்டு, இங்கே பார்த்துருந்தீங்கன்னா கையொப்பமிட்டு இந்த மந்திரத்தை, இது வந்து டோர் mantra அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் அந்த வாசலுக்கு மேலே ஒட்டி வச்சிடணும். யாரெல்லாம் இந்த மந்திரத்தின் கீழே போயிட்டு போயிட்டு வராங்களோ, அப்போ அது கதவுக்கு மேலே ஒட்டி வச்சுருக்கோம்னா நம்ம வெளில போயிட்டு உள்ளே வருவோம், வெளில போயிட்டு உள்ளே வருவோம்ல. அப்போ அதற்கு அடியில் போயிட்டு வந்தாலே என்னென்ன பலன்கள் இது கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, பல ஆயிரம் நெகட்டிவ் கர்மாவை எல்லாம் அப்படியே நியூட்ரலைஸ், அதை ஜீரோ பண்ணிடுமா. நெகட்டிவ் கர்மா, அதாவது கெட்ட கர்மாக்களை எல்லாம் கூட அழிச்சிட்டு அந்த வீட்டில் எத்தனை நபர்கள் வாழ்கிறாங்களோ அவர்களுக்கு எல்லாம் மன நிம்மதி, நல்ல ஆரோக்கியம், நல்ல செல்வ செழிப்பு, போகும் இடத்துல போகக்கூடிய கா இடங்கள் எல்லாம் அவருக்கு ஒரு நல்ல நன்மதிப்பு, வெற்றிகள் எல்லாம் குவிச்சு தரக்கூடியது தான் இந்த tibetan mantra. இதை பத்மோ உஷ்னிஷா மந்திரம் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன மீனிங்னா லோட்டஸ் பினக்கல் ஆஃப் அமோக பாஷா அப்படின்னு. அமோக பாஷா பற்றி நம்ம ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். வேணும்னா இன்னொன்று ஒரு தடவை அந்த அமோக பாஷா பற்றி பேசுகிறேன். பட் அவரோட லோட்டஸ் பினக்கல் பத்மோ உஷ்னிஷா அப்படிங்கிறது தான் இந்த கார்டோட பெயர். இது வீட்டு கதவுக்கு மேலே வச்சுக்கணும். இதில் என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் பத்மோ உஷ்னிஷ விமலே ஹம் பட் ஸ்வாஹா அப்படிங்கிற ஒரு மந்திரம் தான் எழுதியிருக்கு. அப்போது இது கெட்ட கர்மாவை அழிக்கக்கூடிய ஆற்றல். அதை தாண்டி எத்தனை பேர் அந்த வீட்டில் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் நல்ல விஷயங்களை, ஆரோக்கியத்தை, மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு வீட்லேயும் இது கட்டாயம் இருக்கக்கூடிய ஒரு மந்திரம். ஒன்றும் பண்ண போகிறதில்ல, இதை வந்து கதவுக்கு மேலே ஒட்டி வச்சிட போகிறோம், அவ்வளவுதான். எப்போல்லாம் வா நீங்கள் வந்து நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து கதவுக்கு கதவுல வந்து அந்த வீட்டின் வாசல் கதவுல நிறைய தெய்வங்கள் இருக்கும், குலதெய்வம் வெயிட் பண்ணும் அப்படின்லாம் கூட சொல்லியிருக்கேன். அப்போது கண்டிப்பாக வெள்ளி செவ்வாயில் நீங்கள் ஊ தீப தூபம் நீங்கள் வாசலுக்கு காட்டும்போது இதற்கும் காட்டினால் மட்டும் போதும், வேறு எந்த ஒரு விஷயம் பண்ண தேவையில்லை. இந்த மந்திரத்துக்கே அத்தனை பவர் இருக்குது.